கர்த்தம பிரஜாபதி என்ற ராஜரிஷி பிரம்மாவின் ஆணைப்படி 10,000 வருடங்கள் தவம் புரிந்து வந்தார். பகவான் மகாவிஷ்ணு மனம் இறங்கி அவருக்கு காட்சியளித்து தானே அவருக்கு மகனாக பிறக்கப் போவதாக அனுக்கிரகம் செய்து மறைந்தார். வைவஸ்வத மனுவின் பெண்ணாகிய தேவஹுதி என்பவள் நாரதரின் உபதேசத்தினால் கர்த்தமரை மணக்க விரும்பினாள். மனுவும் அவரது மனைவியும் கர்த்தமரின் ஆசிரமத்திற்கு வந்து தன் பெண்ணை ஏற்குமாறு வேண்டினர். பிறகு கர்தமர் தேவஹுதியை மணந்தார். பல நாட்கள் கர்த்தமரின் தவத்திற்கு பணிவிடை செய்த மிகவும் சோர்ந்து போயிருந்த தேவஹூதியை கண்டு மனமிறங்கி கர்த்தமர் ஒரு புஷ்பக விமானத்தை தன் தவ வலிமையினால் சிருஷ்டி செய்து அண்டங்கள் முழுவதும் தன் மனைவியுடன் இன்பமாக சுற்றி களிப்புடன் வாழ்ந்தார். பிறகு அவர்களுக்கு 9 பெண் குழந்தைகள் பிறந்தனர். அந்த பெண்களை ரிஷிகளுக்கு முறையே மணமுடித்துவிட்டு கர்த்தமர் வானப்பிரஸ்தம் செல்ல காட்டிற்கு புறப்பட்டார். இதனால் மனம் வருத்தமடைந்த தேவஹுதி தனக்கு துணையாகவும் ஞான உபதேசம் செய்வதற்கும் ஒரு புத்திரன் வேண்டும் என்று கர்த்தமரிடம் வேண்டினான். அதன்படி பகவான் முன்னர் கர்த்தமருக்கு அனுகிரகம் செய்தது போல் கபிலராக அவதாரம் எடுத்தார். பூமியில் சாங்கிய யோகத்தை மீண்டும் பரப்புவதற்காகவே பகவான் கபில அவதாரம் எடுத்தார். இன்றும் தீய சக்திகள் பூமியில் நுழையாதவாறு தன் தவ வலிமையால் சிருஷ்டியை காத்து வருகிறார் கபிலர்.